TamilFact three sixty நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு புதிய தகவலை நாம தெரிஞ்சிட்டு இருக்கோம். இந்த வாரம் நாம என்ன பார்க்க போறோம்னா, அனைத்து சாஸ்திரங்களுக்கும் சிரோன்மணி என்று சொல்லக்கூடிய பகவத்கீதை. ஆக அந்த பகவத்கீதையில முக்கியமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, பதிமூன்று குணங்கள், ஐந்து புலன்கள் பற்றி தெளிவா எடுத்துரைக்கிறாங்க. அந்த பதிமூணு குணங்கள் என்ன, அந்த ஐந்து புலன்கள் எதை கட்டுப்படுத்தணும், ஐந்து புலன்கள் மூலமாக நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பகவத்கீதையில தெளிவா சொல்லியிருக்காங்க. என்னன்னு நாம பார்க்கலாமா? முதலாவதாக காமம். ஆக இந்த பற்று உண்டானால் பாசம், மோகம் ஏற்பட்டு புத்தி நாசமடைந்து அழிவு ஏற்படுகின்றது. இரண்டாவதாக குரோதம், அதாவது கோபம். கோபம் என்ன பண்ணுது அப்படின்னா, குடியை கெடுத்து விடுகிறது. அது கொண்டவனையும் அவன் சுற்றத்தையும் சேர்த்து அழித்து விடுகின்றது. மூன்றாவது லோபம். லோபம் என்பது பேராசை. ஆக பேராசைக்கு நாம இடம் கொடுக்கும் பொழுது இருக்கிறதும் போயிருதுங்க. அது போல மற்றவர்களிடமிருந்து அன்பையும் அடைய முடியாது. நான்காவது மதம். மதம் என்பது யானைக்கு பிடிச்சது அப்படின்னா அந்த யானை ஊரையே அழிச்சிரும். அதனால அந்த யானையை யாராவது விரும்புவாங்களா? அது போல இந்த மதம் என்ற வெறி பிடித்தவனை எல்லோருமே வெறுத்து விடுவார்கள். ஐந்து மாத்சரியம். மனதில் பொறாமையை நிலைநிறுத்தி வாழ்பவனுக்கு வேறு பகைய வேண்டாங்க. அந்த பொறாமை அவனை அழித்து விடுகின்றது. ஆறு என்ன சொல்றாங்கன்னா டம்பம், அதாவது வீண் பெருமை. ஆக இந்த வீண் பெருமை என்ற அசுர குணமானது நமக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா நம்மளை வளர விடாதுங்க. ஏழு அகந்தை. தான் என்ற ஆணவம் கொண்டவன் ஒருபோதும் வாழ்க்கையில முன்னேற முடியாது. அது ஒரு முடிவில்லா சோக சுமையை தான் நமக்கு கொடுக்குதுங்க. எட்டு சாத்வீகம். விருப்பு வெறுப்பு இன்றி கர்மம் செய்தல், நற்காரியங்களில் மனதை செலுத்தும் குணம், மனமடக்கம், புலனடக்கம், துன்பங்களை பொறுத்து கொள்ளும் தன்மை, இதுதான் சாத்வீக குணம் அப்படின்னு சொல்றாங்க.
ஒன்பது ராஜசம், அதாவது பிடிவாதத்துடன் அகங்காரத்துடன் எந்த ஒரு முயற்சியை மேற்கொண்டாலும் பராக்கிரமம் பயன் கிடைக்கும் என்பதை நினைச்சு எந்த செயலும் துணிந்து செய்யறது தான். ஆக இந்த மாதிரி செயல்களை நாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது கீதை உணர்த்துது. பத்து தாமசம், அதாவது அற்ப புத்தி. ஆக இந்த அற்ப புத்தியானது சிறிது சந்தோஷம் தருமே தவிர நிரந்தரமா நமக்கு கொடுப்பது கிடையாதுங்க. பதினொன்று ஞானம், எல்லாம் அவன் செயல் என அறியும் பேரறிவு. கேட்டு சிந்தித்து அதில் தெளிந்து முழுமையடைகிறது தாங்க ஞானம். அடுத்து மனம். நம் மனம் கெடாது, பிறர் மனம் வருந்தாது வாழ உருவாக்கப்பட்டது. பதிமூன்று அஞ்ஞானம். ஆக ஞானத்தை நாம அறியாம, உண்மையான பொருளை அறியாமல் இருக்கக்கூடிய இருள்தான் அஞ்ஞானம். ஆக இதுவரைக்கும் நாம பதிமூன்று வகையான குணங்கள் பார்த்தோம். அடுத்து ஐம்புலன்களை பத்தி நாம பார்க்கலாம். ஒன்று கண். ஆக இந்த கண்களால எதை பார்க்கணும் அப்படின்னா எல்லாத்தையும் பார்க்கணும். ஆனந்த கண்ணீர் வர்றதுக்கு தான் இது பயன்படுத்தணுமே தவிர தீய பார்வைகள் பார்க்கக்கூடாது என்பதற்காக இங்க வலியுறுத்தப்படுதுங்க. காது அனைத்தையும் கேட்டு ஆராய்ந்து ஆனந்த கடலில் மூழ்கதான் உருவாக்கப்பட்டிருக்கிறது. மூக்கு அனைத்தையும் நுகர்ந்து பார்த்து நறுமணத்தை மட்டுமே நுகர உருவாக்கப்பட்டதுதாங்க இந்த மூக்கு. அடுத்து நாக்கு. கடும் சொற்களை தவிர்த்து இனிய சொற்கள் பேசுறதுக்காக தான் இந்த நாக்கு பயன்படுது. அப்ப நாம எதுக்கு பயன்படுத்துறோம் என்பதை கொஞ்சம் யோசிச்சு பார்த்துக்குவோம். ஐந்து மெய். சிற்றின்பம் தவிர்த்து உண்மையை உணர்ந்து பேரின்பம் அடைவதற்காக தான் இந்த மெய், அதாவது உடல் உருவாக்கப்பட்டதுங்க. ஆக பகவத் கீதையின் சாராம்சம் இந்த பதிமூன்று குணங்களும் இந்த ஐம்புலன்களை பற்றியதுதான். மீண்டும் ஒரு மற்றொரு சுவாரஸ்யமான பதிவுல நாம் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
This video sponsored by Buymote eShop application. Buymote eShop application is one of the online shopping application. Now available on Play Store and App Store. Click below link and install the application. H T T P S colon double backslash buymote dot shop. Thank you.